கண்ணியத்துக்குரியவர்களே, இப்னு மாஜா என்று சொல்லக்கூடிய கிதாபிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் ஒன்றை அறிவிக்கின்றார்கள். நாம் இறந்த பிறகு நன்மை பின்தொடர நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி நன்மையான காரியங்களை விட்டு செல்கின்றார்கள். அல்லது நிரந்தரமாய் மண்ணறைக்கும் மறுமைக்கும் நன்மையான நன்மைகளை சேர்ப்பதற்காக வேண்டி பல்வேறுபட்ட தான தர்மங்களை செய்துவிட்டு போகின்றார்கள். ஒரு மனிதன் மரணத்தை தழுவியதற்கு பிறகு அவருக்கு நன்மையை சேர்க்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குகின்றது. அவர் உலகத்திலே வாழும் பொழுது அவர் செய்த இந்த செயல்கள் அவர் மரணித்ததற்கு பிறகும் நன்மையாக அது மாறுகின்றது. அந்த நன்மைகள் அவருக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குகின்றது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் ஒன்று பயனுள்ள கல்வி, இரண்டாவது துவா செய்கின்ற குழந்தைகள், மூன்றாவதாக அவர் கட்டி வைத்த பள்ளிவாசல், அதே போன்று அவர் வெளியிட்ட நூல்கள், ஐந்தாவதாக வழிப்போக்கருக்கு கட்டிய சத்திரம் அல்லது வீடு, அவர் இந்த உலகத்திலே வாழும் பொழுது மக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி கட்டிய ஆறு, அவர் உலகத்திலே செய்த தர்மம், இவையெல்லாம் மரணித்ததற்கு பிறகும் அது நன்மையாக வந்து கொண்டிருக்கும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக நிரந்தரமான நன்மைகளுக்குத்தான் வக்ஃபு சொத்துக்களை நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கின்றார்கள். இந்த முஸ்லிம் சமுதாயம் இந்த வக்ஃபு சொத்துக்களின் மூலமாக ஒரு மன நிறைவான வாழ்க்கையை அவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி வக்ஃபு சொத்துக்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி தர்மம் செய்திருக்கின்றார்கள். கடந்த 4ஆம் தேதி பார்லிமெண்டிலே வக்ஃபு திருத்த மசோதா இரவோடு இரவாக நிறைவேற்றப்பட்டு இருக்கின்றது. விடிய விடிய வாக்குவாதங்கள், மிகப்பெரிய கருத்து மோதல்கள் எல்லாம் நடைபெற்று 288 பேர் அந்த வக்ஃபு திருத்த சட்டோதாவிற்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றார்கள். 232 பேர் இது வக்ஃபு திருத்த சட்ட மசோதா கிடையாது, இது திருட்டு சட்டம் என்பதாக சொல்லி அதை எதிர்த்தவர்கள் 232 பேர். ஆக மெஜாரிட்டியின் அடிப்படையில் சட்டத்தை ஆக்கியிருக்கின்றார்கள். அருமையானவர்களே, இந்த வக்ஃபு திருத்த சட்டத்திலே பல்வேறுபட்ட சதிகள் பின்னப்பட்டு இருக்கின்றது.
முஸ்லிம்களை அதிகாரமற்றவர்களாக ஆக்க வேண்டும் என்ற சூழ்ச்சி இதிலே பின்னப்பட்டு இருக்கின்றது. முஸ்லிம்களை பொருளாதாரமற்றவர்களாக ஆக்க வேண்டும் என்ற சதி வேலைகள் இதிலே கையாளப்பட்டு இருக்கின்றது. அருமையானவர்களே, இதை எதிர்ப்பதற்கு நாம் இப்பொழுது செய்ய வேண்டிய சில செயல்கள், நம்முடைய பங்களிப்பு இதிலே நிச்சயமாக இருந்தாக வேண்டும். இன்று எங்கு பார்த்தாலும் இந்த சட்டத்திற்கு எதிராக பல்வேறுபட்ட போராட்டங்களும் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் பல்வேறுபட்ட எதிர்ப்புகள் திரண்டு இருப்பதை நாமெல்லாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, அவர்கள் சொல்லக்கூடிய விதங்கள், நாங்கள் சிறுபான்மையினரை அந்த சமுதாயத்தை பாதுகாக்கப் போகிறோம், இந்த வக்ஃபு சொத்துக்களின் மூலமாக அவர்களை நாங்கள் பாதுகாக்கப் போகிறோம் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அருமையானவர்களே, கடந்த காலங்களில் இவர்கள் செய்த செயல்கள் என்ன? இந்த முஸ்லிம்களுக்காக வேண்டி, சிறுபான்மையின மக்களுக்காக வேண்டி இவர்கள் செய்த செயல்கள் என்ன என்பதை நாம் அனுபவித்து கொண்டும் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் நம்மை போராட்ட களங்களிலே, தெருக்களிலும் வீதிகளிலும் நம்மை அலங்கரிக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் நாம் இந்த ஆட்சி காலங்களிலே நாம் கண்டு வரக்கூடிய நிகழ்வுகள். அருமையானவர்களே, யூபியிலே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்வு, 2 ரக்காயத்து தொழுவதற்கு வெளியிடத்திலே தொழுவதற்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது. அப்படி தொழுகையை நிறைவேற்றினால் அவருடைய பாஸ்போர்ட்டுகள் முடக்கப்படும், ஆதார் கார்டுகள் அவர்களிடமிருந்து பிடுங்கப்படும் என்பதாக சொல்லி ஒரு மிகப்பெரிய அநியாயம் இழைக்கப்பட்டது. ஒரு முஸ்லிம் பெண்மணி அவருடைய கருவில் உள்ளக்கூடிய சிசுவை எடுத்து எரித்த நிகழ்வுகள் எல்லாம் நாம் மறக்க முடியுமா? அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படியாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்களை தீட்டுவதற்காக வேண்டி நடுவண் அரசு பல்வேறுபட்ட சதி வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே வக்ஃபு என்றால் என்ன?
இந்த திருத்தத்தை செய்வதற்கு அவர்கள் ஏன் எத்தனைக்குகின்றார்கள் என்பதை நாம் முதலிலே புரிய வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, RSS நோக்கமே இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய சொத்துக்களை முடக்க வேண்டும் என்ற நோக்கத்தை இன்று இருக்கக்கூடியவர்கள் கையில் எடுத்து அதை அந்த அஜெண்டாக்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்க முடிகின்றது. இதன் மூலமாக அவர்களுக்கு பெரும் லாபம் கிடைக்குகின்றது. இந்த சட்டத்தை கொண்டு வந்து இந்த வக்ஃபு சொத்துக்களை கையகப்படுத்துவதனால் பெரும் லாபம் அவர்களுக்கு கிடைக்குகின்றது. எனவேதான் இது போன்ற சட்ட திருத்தம் என்ற பெயரிலே பல்வேறுபட்ட சூழ்ச்சியை இந்த சமூகத்திற்கு இழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமையான பெரியவர்களே, சகோதரர்களே, பல்வேறுபட்ட திருத்தங்கள், ஒரு சில விஷயங்களை மட்டும் இந்த ஜும்மாவிலே நாம் பார்ப்போம். கொஞ்சம் நடுநிலைமையோடு கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்று நாம் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஷரியத்தினுடைய சட்டங்களிலும் பின்தங்கிய நிலையில் சொத்துக்கள் விஷயங்களில் நமக்கும் இதற்கும் என்ன பங்கு, இதையெல்லாம் நாங்கள் பார்த்துக்குருவோம், உங்களுடைய பயானம் மட்டும் சொல்லுங்க, உங்களுக்கு இதில் என்ன வேலை என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்முடைய சமூகம் தள்ளப்பட்டிருக்கின்றது. இன்று நம்முடைய வக்ஃபு சொத்தில் கை வைத்து அதை அரசுடைமையாக்குவதற்கு, அதை முடக்குவதற்குண்டான சட்டங்களை இயற்றிவிட்டார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, வக்ஃபு சொத்துக்கள் இந்த நாட்டிலே நிறைய இருக்குகின்றது. இதை கண்டறிந்த அவர்கள் இதை எப்படியாவது கையகப்படுத்த வேண்டும், எப்படியாவது அரசுடைமையாக்கி அந்த சமூகத்திலிருந்து இதை நாம் பிடுங்கிவிட வேண்டும் என்ற சூழ்ச்சியில் அவர்கள் இறங்கி இருக்கின்றார்கள். அரசாங்கம் சொல்லக்கூடிய சொத்துக்கள், வக்ஃபு சார்ந்த சொத்துக்களை சொல்லும் பொழுது இந்திய தேசத்திலே முதலாவதாக அதிகமான சொத்துக்களை பெற்றிருக்கக்கூடிய நிறுவனம் ஆர்மி, இராணுவத்துறை தான் அதிகமான சொத்துக்களை உள்ளடக்கிய ஒரு நிறுவனமாக இருக்கின்றது. அதற்கு அடுத்து ரயில்வே, அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய வக்ஃபு சொத்துக்கள் இருக்கின்றது. அருமையானவர்களே, எனவேதான் இதை அறிந்த அவர்கள் இதை எப்படியாவது நாம் கையகப்படுத்த விட வேண்டும் என்ற சூழ்ச்சியில் சட்டங்களையே இயற்றி விட்டார்கள். அரசாங்கத்தினுடைய ஒரு சொல்லப்படுகின்றது, 1.5 லட்சம் கோடிக்கு மேலாக வக்ஃபு சொத்துக்கள் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே 60,000த்திற்கு மேற்பட்ட வக்ஃபு சொத்துக்கள் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படி இருக்கும் பொழுது இதை கையகப்படுத்துவதற்கு ஏன் அவர்கள் முயற்சி செய்ய மாட்டார்கள்?
நம்முடைய முன்னோர்கள் அல்லாஹ்வுடைய பெயரிலே இந்த சமுதாயத்தினுடைய நலனை நாடி நம்முடைய முன்னோர்கள் வாரி வாரி கொடுத்ததுதான் இந்த வக்ஃபு சொத்துக்கள். 800 வருடம் இந்த நாட்டை ஆண்டவர்கள் முஸ்லிம்கள். 800 வருடம் இந்த நாட்டை ஆண்டவர்கள் இஸ்லாமியர்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் ஏதோ திருடப்பட்ட சொத்துக்கள் கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் அல்லாஹுக்காக வேண்டி செய்த அந்த உண்மையான சொத்துக்கள் தான் இந்த வக்ஃபு சொத்துக்கள். அல்லாஹுக்காக வேண்டி வக்ஃபு செய்த சொத்துக்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நீண்ட கால திட்டங்கள் இந்த வக்ஃபு சொத்துக்களை முடக்குவதற்கு அவர்கள் செய்த முயற்சிகள் இன்று நேற்று அல்ல, நீண்ட கால திட்டங்கள். அதை இப்பொழுதுதான் அவர்கள் அமல்படுத்துவதற்குண்டான சாத்திய கூறுகள் அவருக்கு கிடைத்திருப்பதின் காரணமாக அதை சட்டமாக ஆக்கியிருக்கின்றார்கள். அதிலே சொல்லப்படக்கூடிய விதி முறைகளை பார்க்கக்கூடிய நேரத்திலே வக்ஃபு சொத்தை ஷரியத்தின் அடிப்படையில் செலவு செய்யக்கூடாது. நம்முடைய வக்ஃபு சொத்தை வக்ஃபு திருத்த சட்ட மசோதா என்று கொண்டு வந்திருக்கின்றார்களே, அதிலே சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி, வக்ஃபு சொத்துக்களை ஷரியத்தின் அடிப்படையில் செலவு செய்யக்கூடாது. அரசாங்கம் எந்த முறையை சொல்கின்றதோ அந்த முறையில் தான் செலவு செய்ய வேண்டும். யாருடைய சொத்தை எப்படி செலவழிக்க வேண்டும் என்று சொல்லுவது இது எப்படிப்பட்ட அநியாயமான விஷயம். இதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பிரித்து கொடுக்கக்கூடிய இடத்தில் மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர்கள் இருப்பார்கள் என்று ஒரு சட்டம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பாபர் மஸ்ஜிதினுடைய பிரச்சனைக்கு மூல காரணமாக இருந்தவர்கள் மாவட்ட ஆட்சியாளர்கள். உங்களுக்கு நிகழ்வுகள் தெரியும். அதிலே ஒரு சிலையை வைத்தார்கள். அப்பொழுதே அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அகற்றிவிட்டால் பிரச்சனைகள் தீர்ந்திருக்கும். அதை பூதாகரப்படுத்தி அந்த மஸ்ஜிதை மூடி இன்று அந்த இடத்திலேயே கோயிலை கட்டியிருக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோம். ஆக மாவட்ட ஆட்சியாளர் தான் அதை நிர்ணயிக்க வேண்டும். இது வக்ஃபு சொத்து தான் என்பதாக சொல்லி அவர் நிரூபிக்க வேண்டும். எனவேதான் இதை நாம் எதிர்க்கிறோம். இது இந்த சமூகத்திற்கு இழைக்கக்கூடிய மிகப்பெரிய அநியாயம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இது போன்ற ஆபத்தான ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இது போன்ற செயல்பாடுகள் சட்டங்கள் ஆக்கக்கூடிய நேரத்திலே களத்திலே இறங்கி போராடி அதற்குண்டான எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இல்லை என்று சொன்னால் நம்முடைய எதிர்காலம், நமக்கு பின்னால் வரக்கூடிய தலைமுறை, நம்முடைய பிள்ளைகள் நம்மை பார்த்து அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை நாம் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட சட்டம் அமுல்படுத்தப்பட்ட காலத்திலே அதற்கு எதிராக போராடாமல், எந்த எதிர்ப்பு குரலையும் பதிவு செய்யாமல் நம்முடைய முன்னோர்கள் நம்மளை வீணாக்கி விட்டார்களே, சிரமப்படுத்தி விட்டார்கள் என்று நம்முடைய பின்னால் வரக்கூடிய தலைமுறையினர்கள் நம்மை பார்த்து மிக வேதனையான பதிவுகளை பதிவு செய்யக்கூடாது. எனவே இது போன்ற நிகழ்வுகளுக்கு களப்பணியை நாம் மேற்கொள்ள வேண்டும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பொதுவாக இந்த நடுவண் அரசினுடைய செயல்கள் பொதுவாக எல்லா விஷயங்களிலும் அவர்கள் கையாளக்கூடிய ஒரு வழிமுறை முஸ்லீமையும் முஸ்லீம் அல்லாதவர்களையும் சிண்டு முட்டி பார்க்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார். பொதுவாக இஸ்லாமியர்கள் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் ஓரளவிற்கு இணக்கமாக இருக்கக்கூடிய சூழல் தான் இன்றளவும் இந்துக்களுக்கு மத்தியிலும் இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலும் அந்த இணக்கம் இருக்குகின்றது. திண்டுக்கல், மதுரை பகுதிகளில் சென்றால் மாமா மச்சான் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு உரிமையோடு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கின்றது. வீட்டினுடைய நிகழ்வுகளில் இந்து சகோதரருடைய விசேஷங்களில் இஸ்லாமியர்கள் கலந்து கொள்வார்கள், இஸ்லாமியர்களுடைய நிகழ்வுகளில் இந்து சகோதரர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளை போன்றும் ஏதோ கெட்டதே செய்வார்கள் என்ப ஒரு தோரணையை முஸ்லீம் அல்லாதவர்களிடத்திலே ஒரு மனப்பக்குவத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு சிண்டுமுட்டி பார்க்கக்கூடிய வேலைகளைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரிகளே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஹுதைபியா உடன்படிக்கை என்று ஒரு உடன்படிக்கை நடந்தது. அப்பொழுது அந்த மக்காவில் இருக்கக்கூடிய காஃபிர்கள் ஒரு சில ஷருத்துக்களை, நிபந்தனைகளை முஸ்லிம்களிடத்தில் வைத்தார்கள். அதாவது மக்காவிலிருந்து யாராவது மதீனாவுக்கு வந்தால் அவர்களை அப்படியே நீங்கள் திருப்பி கொடுத்து விட வேண்டும். சட்டம் பாஸ் ஆனது. அதே நேரத்திலே மதீனாவிலிருந்து யாராவது மக்காவுக்கு வந்தால் நாங்கள் திருப்பி தரமாட்டோம். இது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஹுதைபியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்தில் நடந்த உடன்படிக்கை. அருமையானவர்களே, இது எவ்வளவு பெரிய அநியாயம். இதே போன்றுதான் முஸ்லீம் அல்லாதவர் முஸ்லிம்களுக்கு எதையாவது செய்தால் செல்லாது. முஸ்லீம் அல்லாதவர்கள் எத்தனையோ நபர்கள் இஸ்லாமியர்களுக்காக வேண்டி எத்தனையோ சொத்துக்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்களை நாம் பார்க்க முடிகின்றது. இதுவெல்லாம் செல்லாது.
இதுவெல்லாம் வக்ஃபு சொத்துக்களாக ஆகாது என்று ஒரு சட்டத்தை இயற்றி இருக்கின்றார்கள். அதே நேரத்திலே வக்ஃபு சொத்தில், இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான அந்த வக்ஃபு சொத்தில் முஸ்லீம் அல்லாதவர்கள் உறுப்பினர்களாக இருக்கலாம் என்பதாக சொல்லி இந்த சட்ட திருத்த மசோதாவில் இருக்கக்கூடிய சட்டம். நம்முடைய சொத்தில் இஸ்லாமிய அல்லாதவர்கள் உறுப்பினர்களாக இருப்பார்களாம். அருமையானவர்களே, இது எவ்வளவு பெரிய அநியாயம். அது மட்டுமல்ல, அதே போன்று ஒரு முஸ்லீம் ஒரு வக்ஃபை செய்ய வேண்டும் என்று சொன்னால் 5 வருஷம் நான் இஸ்லாமியனாக வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லி மாவட்ட கலெக்டரிடத்தில் நம்ம கையெழுத்து வாங்கி அதற்குண்டானதை நிரூபிக்க வேண்டுமா? நம்ம ஒரு பள்ளியாசலுக்காக வேண்டியோ மதரசாவுக்காக வேண்டியோ ஒரு வக்ஃபு சொத்தை நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறைவேற்றும் பொழுது நாம் 5 வருஷம் முஸ்லீமாக தான் இருக்கிற அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியாளரிடத்தில் சென்று கையெழுத்து வாங்கி இவர் முஸ்லீம் தான் அப்படின்னு சொல்லி நிரூபிக்க வேண்டும். இது போன்ற அநியாயமான சட்டங்கள் பெரியோர்களே, சகோதரர்களே, இதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எவ்வளவு பெரிய அநியாயமான முஸ்லிம்களுக்கு எதிரான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று இவர்கள் முஸ்லிம்களை பாதுகாக்குகின்றார்கள். வக்ஃபு சொத்துக்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று வல்ல அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக ஷரியத்து சட்டங்களை நமக்கு தந்து இருக்கின்றார். அதை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்ற முழுமையான விவரங்கள் நமக்கு இருக்கும் பொழுது உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு எதற்கு? அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நமக்காக வேண்டி வக்ஃபு பாதுகாப்பு சட்டம் என்பதாக சொல்லி ஒரு சட்டமே இருக்கின்றது. ஷரியத்தின் அடிப்படையில் அந்த சொத்துக்களை எப்படி பிரிக்க வேண்டும் என்ற சட்டம் நமக்கு இருக்கின்றது. இப்படி எல்லாம் இருக்க இந்த சமுதாயத்தை எப்படி அழிப்பதற்கு சூழ்ச்சிகளை கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், வக்ஃபு சொத்தின் மூலமாகத்தான் இந்த சமுதாயம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. வக்ஃபு சொத்தின் மூலமாகத்தான் இந்த சமுதாயம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு 10 பேரை கொன்றுவிட்டால் 10% வளர்ச்சியைத்தான் அவர்களால் தடுக்க முடியும். அதே நேரத்திலே ஒரு 1000 கோடி சொத்துக்களை அழித்து விட்டால் 30 வருடம் இந்த சமூகத்தை, முஸ்லிம் சமூகத்தை பின்தங்கிய சமூகமாக மாற்ற முடியும் என்பதை அவர்கள் உணர்ந்ததின் காரணமாக வக்ஃபு சொத்துக்களை எப்படியாவது முடக்க வேண்டும், அரசுடைமையாக்க வேண்டும் என்ற எத்தனிப்பில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நம்மிடத்தில் இன்று அதிகாரம் இல்லை, அரசியலிலும் அந்த பலம் இல்லை, கல்வியிலும் முன்னேற்றம் இல்லை.
சமுதாயத்திலே ஒற்றுமையும் இல்லை. நமக்காக வேண்டி ஒரு சில அன்பர்கள், எம்பிக்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் குரல் கொடுக்குகின்றார்கள். கடுமையான வாக்குவாதங்கள், காரசாரமான விவாதங்கள் எல்லாம் எடுத்து வைத்தார்கள். இப்ப இது போன்ற சூழ்நிலைகளில் அவர்களுக்கு நாம் நமக்காக வேண்டி போராடக்கூடிய அவர்களோடு இணைந்து இந்த போராட்ட களத்திலே கலந்து கொள்வது நம்முடைய கடமையாக இருக்குகின்றது. நமக்கான பெரும் பலமே பொருளாதாரம் தான். ஒரு சமுதாயத்தினுடைய பொருளாதாரத்தை அழித்துவிட்டால் எல்லா விஷயத்திலும் எழுந்து நிற்பதற்கு முடியாத சமூகமாக மாற்ற முடியும். கல்வியிலே ஒரு பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் அந்த சமூகம் பின்தங்கிய, கல்வியில் பின்தங்கிய சமூகமாக மாறும், வளர்ச்சி இல்லாத சமூகமாக மாறும். எனவே அவருடைய பொருளாதாரத்தை முடக்கிவிட்டால் அவர்களையே முடக்கிவிடலாம் என்ற சதி வேலைகள் அவர்களால் இன்று பின்னப்பட்டு இருக்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, எதையெல்லாம் இன்று பிரச்சனையாக வருகின்றது கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். கோயம்புத்தூருடைய சம்பவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் முஸ்லிம்களுடைய வியாபாரம் வளர்ச்சியை தொட்டது. அதை முடக்குவதற்கு, பொருளாதாரத்தை முடக்குவதற்குண்டான சூழ்ச்சிகள் கையாளப்பட்டது. இப்படி பொருளாதாரத்தை முடக்கிவிட்டால் இந்த சமூகத்தை நாம் வளர்ச்சி இல்லாத சமூகமாக அப்படியே அழித்து விடலாம் என்ற சதி வேலைகள் அவர்களுடைய வேலையாக இருக்குகின்றது. வக்ஃபுக்கள் என்பது இன்று நேற்று அல்ல. மஸ்ஜிது நபவி, மதீனா பள்ளிவாசல் இருக்கு பாருங்க, அந்த இடத்தை வக்ஃபு செய்தவர்கள் சையீதினா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள். சையீதினா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் அந்த இடத்தை வாங்கி அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃபு செய்தார்கள். இன்று எவ்வளவு பயன்பாட்டிற்கு அந்த மஸ்ஜித் பயன்படுகின்றது. அதே போன்று மதீனாவிலே கடுமையான தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்ட பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் ஒரு கிணற்றை அல்லாஹ்வுக்காக வேண்டி வாங்கி வக்ஃபு செய்தார்கள். பிஅரே உஸ்மான் என்று இன்றளவும் அழைக்கப்படக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அன்றே 40,000 திருகம் கொடுத்து மிகப்பெரிய கோடி, இன்றைய அளவிற்கு கோடி கணக்கில் அந்த விலை பேசப்பட்டு வாங்கப்பட்ட கிணறு, அதை அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃபு செய்தவர்கள் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் தன்னுடைய சொத்துக்கள் முழுவதையும் போர் கருவிகளை வாங்குவதற்காக வேண்டி தன்னுடைய சொத்துக்கள் முழுவதையும் அதற்காக வேண்டிய செலவு செய்து அதை அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃபு செய்தவர்கள் சையதினா ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள். ஆக அந்தந்த காலத்தில் எதுவெல்லாம் தேவைப்பட்டதோ அதை வக்ஃபு செய்தார்கள் அருமை சஹாபா பெருமக்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே முஸ்லிம் சமுதாயம் அன்று முதல் இன்று வரை அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃபுக்கள் செய்து கொண்டே இருக்குகின்றது, அதை செய்து கொண்டு வருகின்றார்கள். இதை பாதுகாப்பதற்கு நம்முடைய ஷரியத்து சட்டங்கள் இருக்குகின்றது.
எனவே இந்த ஷரியத்தின் பிரகாரம் அது நடந்தால் அதை அங்கீகரிப்போம். அதை முறியடிப்பதற்கு யாராவது வந்தால் நாம் விட்டு கொடுக்கக்கூடாது. அதற்காக வேண்டி பல்வேறுபட்ட போராட்டங்களையும் எதிர்ப்புகளையும் நாம் வெளிப்படுத்த வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு வெற்றியை தருவான். நிச்சயமாக அல்லாஹ் சத்தியத்தின் பக்கம் இருக்குகின்றான். எனவே போராட்ட களங்கள் எங்கெல்லாம் நடைபெறுகின்றதோ அங்கு நாம் நம்முடைய பங்களிப்பு அளிப்பது காலத்தினுடைய.